ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருப்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் அடுத்த கூத்தம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு மூத்தா அம்மன் திருக்கோவிலில் 3 நாள் ஆடி திருவிழா நடைபெற்று வந்தது. இந்நிலையில் நிறைவு நாளான ஜூலை 21 அன்று மூலவர் மூத்தா அம்மன் சுவாமிக்கும் உற்சவ சுவாமிக்கும் சிறப்பு பூஜை அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட உற்சவ சுவாமி அக்னி குண்டம் அருகே எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க காப்பு கட்டிய 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் படவேட்டம்மன் கோவில் வளாகத்திலிருந்து மூத்தா அம்மன் சிரசுடன் ஊர்வலமாக வந்து பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தி வழிபட்டனர். இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வானவேடிக்கை நடைபெற்றது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.